தர்சனா, இந்த பிங்கிய பாத்தீங்களா? நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே பெருசா வீடு கட்டிட்டு வந்துட்டாலே. நம்ம வீடை விட பிங்கியோட வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு தர்ஷனா.
அப்படிலாம் சொல்லாத தர்ஷினி, நம்ம வீடும் நல்லா தான் இருக்கு.
Oh my God, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னோட நியூ ஹவுஸை பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் யாரையுமே காணோம். அவங்க வர்றதுக்காக எங்க மம்மி ஆல்ரெடி ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்க. அவங்க வரமே அவங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு கொடுக்கணும். அண்ட் then இப்போ நான் ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணியிருந்த டூலிப்ஸ் ஃப்ளவர்ஸ் எல்லாம் நல்லா பூத்து வந்திருக்கான்னு பார்க்கலாம். Oh my God, இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே வந்திருக்கு. இந்த செடிகள் எல்லாம் ஃபாரின்ல இருந்து நான் இம்போர்ட் பண்ணியிருந்தேன். இது வச்சு நல்லா நான் உரமெல்லாம் போட்டு தண்ணி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. Pink and blue colour, yellow colour, red கலர்ல இந்த துலிப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. இந்த மாதிரி இந்தியாவில துலிப் வளர்க்கறது நான் மட்டும்தான். ஓகே, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வர வரைக்கும் நம்ம இங்க வெயிட் பண்ணலாம். ஏ, பிங்கியோட வீடு இதுதான் சொன்னாங்க. ஆமா, தர்ஷன் வீடு பக்கத்துலன்னு சொன்னா. அடடா, இங்க பாரு, பிங்கியோட வீடு எவ்வளவு சூப்பரா இருக்கு. வாசல்ல கூட பிங்கி நின்னுட்டு இருக்கிறாப்பா. சரியான பெரிய பங்களாவா கட்டிருப்பாங்களாட்டேங்குது. ஆமாடி கவியா, பிங்கியோட வீடு நிஜமாவே சூப்பரா இருக்குல்ல. ஹே ஃப்ரெண்ட்ஸ், கம் ஆன், வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏ பிங்கி, உன்னோட வீடு ரொம்ப சூப்பரா இருக்குடி பிங்கி. நீங்க இது வரைக்கும் தர்ஷன் வீட்ல தானே இருந்தீங்க? எஸ், நாங்க இவ்வளவு நாள் தர்ஷன் வீட்ல தான் இருந்தோம். எங்க டாடி கிட்ட நான் சொன்னேன். சோ that எங்க டாடி எங்களுக்காக இந்த பங்களாவை கட்டி கொடுத்துருக்காங்க. பிங்கியோட வீடு நிஜமாலுமே சூப்பரா இருக்கு. ஏ, அபியும் ஜனனியும் வந்துட்டாங்கடி. ஏய், இங்க பாரு, பிங்கியோட வீடு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு, அழகா இருக்குல்ல. நல்ல மாடர்ன் ஹவுஸா கட்டியிருக்காங்கப்பா. ஏ பிங்கி, உன்னோட இந்த வீடு ரொம்ப சூப்பரா இருக்குடி பிங்கி. ஆமா ஆமா, நிஜமாலுமே இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த ஜன்னல் கீழே பூந்தொட்டி மாதிரி வச்சு பூச்செடிலாம் வச்சிருக்கீங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ஓ, இது என்னது இது? இதுதான் பிங்கியோட ரூமா? இந்த சைடு ஹால் ஆட்டேங்குது, அந்த சைடு கிச்சன் ஆட்டேங்குது. ஏய் பிங்கி, நிஜமாலுமே உங்க வீடு எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி ஒரு பங்களாவை நான் பார்த்ததே இல்ல. அதுவும் அவுட் சைடு கலர் காம்பினேஷன் செமையா இருக்குப்பா. சூப்பரா பெயிண்ட் பண்ணிருக்கீங்க. ஆமா, தர்ஷன் வீடு இங்கதான் இருந்துச்சு. அட தர்ஷன், தர்ஷினி ரெண்டு பேரும் அங்கதான் இருக்கீங்களா? இங்க வாங்கல, நாங்கெல்லாம் வந்திருக்கோம். அண்ணா, ஜனனி கூப்பிடுறானா, வாங்க, நம்மளும் போலாம். நம்மளும் போய் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இதோ வரேன் ஜனனி. ஏய் ஜனனி, எல்லாரும் பிங்கியோட வீட்டுக்கு வந்துருக்கீங்களா? சரி வாங்க வாங்க, அப்படியே எங்க வீட்டுக்கும் வந்துட்டு போங்க. நாங்களும் புதுசா வீடு கட்டியிருக்கிறோம். நாங்க ரொம்ப ட்ரெடிஷ்னலா தான் கட்டியிருக்கோமே.
அடடா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரே இடத்துல மீட் பண்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இருந்தாலும் என்னோட பாய்ஸ் ஃப்ரெண்டு தான் இன்னும் நிறைய பேரை காணோம்.
ஹே தர்சன், நீ ஃபீல் பண்ணுவேன்னு தெரியும். உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் வந்துருவாங்க. ஓகே, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. ஏய் தர்ஷன், லுக் அட் that, அங்க பாரு.
டேய் பீட்ரு, டேய் அன்வர், எப்படா இருக்கிறீங்க? எப்படா இருந்தீங்க? எப்படா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேரையும் பார்த்து எவ்வளவு நாளாயிடுச்சுடா.
ஏய் மச்சான் தர்சனு, எப்படா தர்சன் இருக்கிற? இங்க பாத்தியா அன்வரு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நீ அன்வரை மீட் பண்ணி. அன்வரு வேற ஊருக்கு போயிட்டானா, நான் தான் உன்னை பார்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தனே.
டேய் அன்வர், நல்லா இருக்கியாடா அன்வரு?
நல்லா இருக்கடா தர்ஷனே. ஐயா, ஜாலி ஜாலி ஜாலி. இன்னைக்கு செம்ம ஜாலி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணதுல. ஏ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹாப்பியான மொமெண்ட்ல நம்ம இன்னும் கொஞ்சம் ஹாப்பி ஆக்கலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாமா?
ஆமா, நல்லா ஜாலியா விளையாடலாம். பட் என்ன விளையாட்டு விளையாடுறது? இவ்வளவு பேர் சேர்ந்துருக்கிறோமே. அதுதான் இருக்கவே இருக்கே, கண்ணாமூச்சி ஹைட் அண்ட் சீக் விளையாடலாம்ப்பா. ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா, ப்ளீஸ்ப்பா. அதுவும் பிங்கோட வீடு இவ்வளவு பெருசா இருக்குதுல்ல, ஒளிஞ்சு மறைஞ்சு விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஏய், நான் நானே சொன்னதுனால நானே கண்ணு முடிக்கிறேன். 100 வரைக்கும் தான் எண்ணுவேன். அதுக்குள்ள சீக்கிரமா போய் எல்லாரும் ஒளிஞ்சிருங்க, சொல்லிட்டேன். கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயோ, இந்த ஜனனி பிள்ளை வேற பொசுக்குன்னு சொல்லிடுச்சு, கண்ணை மேல முடி என்ன ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் வாடி அவி, நான் போய் ஒளிஞ்சுக்கலாம். ஏய் காவியா, இந்த மரத்துக்கு கீழே ஒளிஞ்சுக்கலாம். நல்லா இது பெரிய மரமா இருக்குது. வா வா, அப்படியே அடியில குனிஞ்சு போயிடு. அப்பாடா, நல்லா ஒளிஞ்சிட்டாருச்சு. நம்ம இருக்கிறது ஜனனிக்கு தெரியவே தெரியாது. நம்மளை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். காலை மட்டும் உள்ள வச்சுக்கோ.
டேய், என்னடா மாங்காய் மாதிரி நின்னுட்டு இருக்கிறீங்க? வாங்கடா போய் ஒளிஞ்சுக்கலாம். எங்க வீட்டுல ஒளிஞ்சுக்கலாம் வாங்க. எங்க வீடு நல்லா பெரிய வீடு தான். டேய் மச்சான், வாங்கடா ரெண்டு பேரும்.
ஐயோ, தர்ஷன் போய் ஒளிஞ்சிட்டான். நம்ம ரெண்டு பேர் மட்டும் நின்னுட்டு இருக்கிறோமே. டேய் பீட்டரே, நானும் போய் ஒளிஞ்சுக்க போறேன்ப்பா. தர்ஷன் வீட்டுல தான் ஒளிஞ்சுக்க போறேன். யார்ட்டையும் சொல்லிடாத சரியா? எங்க போய் ஒளிஞ்சுக்கலாம்? இங்க தர்ஷன் ஒளிஞ்சிட்டு இருக்கான். நம்ம பேசாம தர்ஷனோட ரூமுக்கு மொட்டை மாடிக்கு போயிட வேண்டியதான். இங்க போயிடலாம். இங்க போயிட்டு தர்ஷனோட ரூம்ல அவனோட கட்டில் கீழே ஒளிஞ்சுக்க வேண்டியதான். இது வந்துடு வந்துடு, நானும் வந்துட்டு வந்துட்டு அவ்வளவுதான். சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கலாம்.
அச்சோச்சோ, என்ன ஆளாளுக்கு போய் ஒளிஞ்சிட்டானுங்க, நம்ம மட்டும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறோமே. நம்மளும் போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்க வேண்டியதான். 23, 24, 25, 26. இந்த ஜனனி பிள்ளை வேற அதுக்குள்ள 26 வந்துருச்சு. சீக்கிரமா நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம். எங்க போய் ஒளியலாம்? என்ன இங்க அன்வர் மண்டையன் தெரியறான். டேய், நீ இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறியா? நான் பாரு அப்படியே அலேக்கா ஓட்டு மேலே ஏறிடுறேன். டேய், இங்க பாத்தி அன்வர், நான் எங்க ஒளிஞ்சிருக்கனே.
எங்கடா இருக்க மச்சான்? எங்க இருக்கிறேன்னு தெரியலையே.
அப்படியே கொஞ்சம் மேல பாரு என்னைய. டேய்,
என்னடா இது?
எப்படி என்னை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கான் பாத்தையில.
ஏய் என்னப்பா, எல்லாரும் போய் ஒளிஞ்சிட்டாங்க, நம்ம மட்டும் இன்னும் ஒளியவே இல்ல. இந்த பாத்திமாவை என்ன சாதாரண ஆளு நினைச்சியா? இப்ப பாரு எப்படி ஒளிரன்னு சொல்லிட்டுனே. எப்படி அலைக்க ஏறி மலைக்க ஒளிஞ்சு பார்த்தீங்களா? ஓட்டு மலையே ஏறி வந்து ஒளிஞ்சிட்டுனே. என்னை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். Oh my God, எல்லாருமே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. 89, 90, 91, இன்னும் 10 தான் இருக்குது. சீக்கிரம் சொல்லி முடிச்சிருவேன். ஓ my God, இந்த ஜனனி வேற வேக வேகமா எண்ணிட்டு இருக்கா. குண்டக்க மண்டக்க எண்ணிட்டு இருக்கா. ஒன்னு இங்கிலீஷ்ல சொல்றா, ஒன்னு தமிழ்ல சொல்றா. நம்ம பேசாம இந்த வீட்டுல போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதான். எங்க ஒளிஞ்சுக்கலாம்? இந்த வீட்டோட அப்ஸ்டர்ஸ்ல போய் மேல ஒளிஞ்சிக்க வேண்டியதான். என்னை யாருமே இப்ப கண்டுபிடிக்க முடியாது. ஐயோ, என்னது இது? எல்லாருமே ஒளிஞ்சிட்டாங்க, நம்ம மட்டும் உட்காந்துட்டு இருக்கிறோமே. நம்மளை பார்த்து ஃபர்ஸ்ட்னு சொல்லிடுவாளே. எங்க போய் ஒளியலாம், எங்க போய் ஒளியலாம்? பேசாம இந்த மாதிரி பாத்திமா ஏறின மாதிரி நம்மளும் மேலே ஏறிட வேண்டியதான். டெங் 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 அப்படியே மேலே ஏறி போயிடலாம். மேலே போய் நல்லா அப்படியே இந்த ஓட்டு மேல உட்காந்துக்க வேண்டியதான். அப்பாடா, நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. 98, 99, சொல்ல போறேன் சொல்ல போறேன், 100, 100 முடிச்சிட்டேன். அவ்வளவுதான், கண்ணை திறக்க போறேன். எல்லாரும் ஒளிஞ்சிட்டீங்கல்ல? ரெடியா? ரெடி ரெடி ரெடி, வர போறேன். என்னடா இங்கதான் கொத்தா இருந்தாங்க, ஒத்தனை கூட காணோம். சரி போய் தேடுவோம். அதுதானே கண்ணாமூச்சி விளையாட்டு. எங்க இருக்காங்க எங்க இருக்காங்க? எல்லாம் முக்கியமா இந்த மரம் செடி கொடிங்களுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மரத்துக்கு பின்னாடி இருக்காங்க. என்ன இங்க யாரையுமே காணோம். இதுக்குள்ள தலையை விட்டு பார்ப்போம். இங்கேயும் யாரையும் காணோமே. இந்த மரத்து மேலே யாரையும் காணோம். ஒருவேளை இந்த வீட்டுல ஒளிஞ்சிட்டு இருப்பாங்களோ? நான் நம்ம தலைதான் குட்டி தலையா இருக்க, உள்ள கூட்டு பார்ப்போம். என்ன இது? என்ன இங்க யாருமே இல்ல, இது பேய் பங்களாவாட்ட இருக்குது. ஓ my God, இந்த ஜனனி என்ன கரெக்டா மோப்பம் முடிச்சு இங்க வந்துட்டா நம்மள கண்டுபிடிச்சிருவான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள நம்ம சத்தம் போடாம அமைதியா அப்படியே ஒளிஞ்சுக்கணும். நல்ல மோந்து பார்த்தா அந்த பிங்கி பிளசன்ட் வாசனை இங்கதான் வருது. ஆனா அந்த பிள்ளை எங்க இருக்குதுன்னு தெரியலையே. சரி இருக்கட்டும், இந்த சைடு ஃபுல்லா நோட்டா விட்டாச்சு, அந்த பக்கம் போய் கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம். இந்த மாங்காய் மரத்துக்கடியில இருப்பாங்களோ? இங்க யாரையும் காணுமே. இதுக்கடியில இந்த மரத்துக்கு பின்னாடி என்ன இங்க லைட்டா ஒரு கை தெரியுது, யாரோட கையா இருக்கும்? கண்டுபிடிச்சிட்டேன். ஒன்னாங்கோலி ஒன்னாங்கோலி தோத்தாங்கோலி தோத்தாங்கோலி. ஏ தர்சன் தோத்தாங்கோலி தர்சன் ஒன்னாங்கோலி ஒன்னாங்கோலி கண்டுபிடிச்சிட்டே. வாடா தர்சன், வாடா வாடா வாடா, வெளியில வாடா வெளியில வாடா வெளியில வாடா. நீ தான் அவுட்டு. உன்னை எப்படி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச பாத்தேல?
ஏய் ஜனனி, எப்படி நீ கண்டுபிடிச்ச?
ஏய் மாங்கா மண்டையா, எதுக்குடா கையை வெளியே நீட்டிட்டு வச்சிட்டு இருந்த? கையை பார்த்து நான் கண்டுபிடிச்சேன்னு நீ தான் சொல்லிடு. என்ன இந்த பக்கம் ஏதோ கருப்பு கலர் தாவணி தெரியுது. அட நம்ம பாத்திமா, பாத்திமா ரெண்டாங்கோலி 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 பாத்திமாவே கண்டுபிடிச்சிட்டேன். பாத்திமா ரெண்டாங்கோலி பாத்திமா ரெண்டாங்கோலி அவுட்டு அவுட்டு. இந்த பக்கம் யார் இருக்கிறா? இந்த பக்கம் படிக்கட்டுல போய் மேல பார்க்கலாம். மேல யாரோ வந்துட்டு இருப்பாங்க. ஐயோ, இந்த மரத்துக்கடியில பார்க்கவே இல்லையே. என்னது இது? இந்த மரத்துக்கடியில யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. 1 2 3 4 காலு 4 காலு யாரு இது? கண்டுபிடிச்சனா? ஏய் காவியா நீ மூணாங்கோலி, ஏ அபி நீ நாலாங்கோலி. கண்டுபிடிச்சனா கண்டுபிடிச்சனா out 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 out. எப்படி சூப்பரா கண்டுபிடிச்சேன்ல?
எங்களை கண்டுபிடிச்சது இருக்கட்டும், இன்னும் மீதி இருக்கிறவங்களையும் கண்டுபிடிக்கணும், போய் கண்டுபிடி பார்க்கலாம்.
கண்டுபிடிக்க தான் போறேன் நானு. இப்ப பாரு எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கிறேன்னு. இருக்கிறது தம துண்டு இடம், அதுக்குள்ள தான் ஒளிஞ்சிட்டு இருப்பீங்க. எப்படி அந்த படிக்கட்டு ரூம்ல எவனாவது ஒளிஞ்சிட்டு இருப்பான்னு எனக்கு ஒரு டவுட். அதுல போய் பார்க்கலாம். யாரு யாரு இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கா? இந்த ரூம்குள்ள இருக்குமோ? என்ன இது குட்டி ரூமா இருக்கு, இங்க யாரையும் காணுமே. இது என்னது இது? ஒரு மண்டை படுத்துட்டு இருக்கான். டேய் யாரா இது? டேய் ஹலோ மிஸ்டர் பச்சை மண்டை, எந்திரிங்கப்பா. யார்ப்பா அது?
ஏ ஜனனி, அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்ட?
ஏய் கண்டுபிடிக்காம என்ன பண்ணுவேன் நானு? நீ தான் அஞ்சாங்கோலி, உன்னையும் கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் உன் கூடயே ஒரு பட்ட மண்டை தெரிவானே, அவன் எங்க?
அவன் எங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா மேல மட்டும் நிமிர்ந்து பாத்துறாத சரியா?
என்னது மேல மட்டும் நிமிர்ந்து பாத்துறாதியா? அப்படி என்ன இது? ஏ பீட்டரே நீ அவுட்டு. நீ தான் ஆறாங்கோலி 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 அப்படி அவுட்டு. ஏ பத்தியா, இன்னும் தர்ஷினியாவும் இந்த பிங்கியும் தான் கண்டுபிடிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே.
அவங்க ரெண்டு பேரும் நீயே போய் கண்டுபிடி. டேய் அன்வர், எதுக்குடா நீ மாட்டி விட்ட?
நான் யாரையும் மாட்டி விடலப்பா, மேல பாக்காதேன்னு தான் சொன்னேன், அவ பாத்துட்டா அவ்வளவுதான்.
டேய் அன்வரு, தயவு செஞ்சு நான் இங்க இருக்கிறேன்னு மட்டும் அவங்க கிட்ட சொல்லிடாத, வாயை மூடு சரியா?
சரி சரி தர்ஷினி, உன்னை சொல்லி கொடுக்க மாட்டேன், உன்னை மாட்டி கொடுக்க மாட்டேன் சரியா?
ஏய் ஜனனி, என்ன அப்படி நின்னுட்டு இருக்கிற? போய் பிங்கியவும் தர்ஷினியும் கண்டுபிடி.
கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் தானே, இவ்வளவு பேரை கண்டுபிடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்னால கண்டுபிடிக்க முடியாதா என்ன? இந்த இடத்துலதான் நின்னுட்டு இருந்தாங்க, இங்க இருந்து எப்படி போயிருப்பானுங்க? ஐயோ இந்த பிள்ளை வேற கரெக்டா இங்க வந்து நோட் விட்டுட்டு இருக்குதே. ஐயோ கால் வழுக்குது வழுக்குது வழுக்குது. ஐயம்மா இந்த நேரம் பார்த்து வழுக்குது. வழுக்குது வழுக்குது. எப்படியாச்சும் மேல போயிடலாம். ஐயோ இந்த நேரம் பார்த்து வேற வலிக்கிட்டு போகுது. ஐயோ எப்படியாச்சும் மேல போய் உட்காந்துக்கலாம். அப்படியே மேல ஏறு மேல ஏறு, ஏதாவது பிடிச்சிக்க வேண்டியதா. ஐயோ அம்மா, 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 வழுக்குது, வழுக்குது, வழுக்குது. ஐயோ அம்மா, அம்மா, போச்சு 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 போச்சு. அவன் தலையிலேயே விழுக போறேன்னு நினைக்கிறேன். ஐயோ போதாமா.
யாராச்சும் காப்பாத்துங்க. ஐயையோ. ஏய், எவடி அவன் என் கால்ல வந்து விழுந்தது? ஏ தர்ஷினி, அவுட்டா? அவுட் அவுட். தர்ஷினியை கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். தர்ஷினி தான் ஏழாங்கோழி, ஏழாங்கோழி, ஏழாங்கோழி. நீ ஏழாங்கோழி, சரியா? அது என்னடி அது கோழி கோழின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாரையும்? எங்க ஊர்ல கண்ணாமூச்சினா நாங்க இப்படிதான் விளையாடுவோம் போப்பா. அதுக்கப்புறம் அந்த பிங்கி பிள்ளை இந்த வீட்டுல தான் இருக்குது. ஸ்மெல் இங்கதான் வருது. எங்க? அட பிங்கி, நீ இந்த வீட்டு மொட்டை மாடியில தான் தூங்கிட்டு இருக்கிறியா? எனக்கு தெரியும், அப்பவே நீ இங்கதான் இருக்க. பிங்கி எட்டாங்கோழி. அப்பா, ஒரு வழியா எல்லாரையும் கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க வாங்க, அடுத்து யார் வந்து கண்ணு பத்துறது?